திருவார்க்கும் செய்தர்மம் கைகூட்டும் செஞ்சற் பெருவார்க்கும் பீடும் பெருக்கும் உருவார்க்கும் ஆதலால் வானூரும் ஆணை முகத்தோனே ஆதலால் குப்பும் விரதம் கை வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கரகரோகரா. அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். ஐப்பசி மாதத்தின் சிறப்பு பலன்கள் நம்ம பார்த்துட்ருக்கோம். இந்த ஐப்பசி மாதம் எப்படி இருக்குது? ஐப்பசி மாதம் பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலாபலன்கள் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஐப்பசி மாதம் இருக்கக்கூடிய விசேஷ நிகழ்வுகளை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இந்த ஐப்பசி மாதம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆரம்பிக்கக்கூடிய நாள் சனிக்கிழமை நாளில் ஆரம்பிக்கிறது. இது வந்து ஐப்பசி மாதம் முடியக்கூடிய இது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் அடுத்த மாதம், அதாவது நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி, அதாவது நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி முப்பதாம் முப்பது ஐப்பசி முப்பது வருது. பதினேழாம் தேதி பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் கார்த்திகை ஒன்றாம் தேதி ஆரம்பம். அப்போ பதினாறாம் தேதியோடைய நமக்கு வந்து இந்த ஐப்பசி மாதம் வந்து பூர்த்தியாகுது. ஐப்பசி மாதத்தில் இருக்கக்கூடிய விசேஷ நிகழ்வுகள்லாம் பார்த்துட்டோன்னா இருபத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை அமாவாசை வந்துடுறது. அதே மாதிரி இருபத்தி ஒன்பதாம் தேதி திருவோண நட்சத்திரம் புதன்கிழமை நாளில் வந்துடுறது. இருபத்தி ஏழாம் தேதி சஷ்டி வந்துடுறது. அதே மாதிரி பத்தொன்பதாம் தேதி பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னால் சிவராத்திரி, அதாவது மாத சிவராத்திரி அப்படிங்கிறது வருது. இந்த பதினெட்டாம் தேதியே சனிக்கிழமை ஆரம்பிக்கக்கூடிய நாள் சனி பிரதோஷ நன்னாளாக இந்த ஐப்பசி மாதம் வந்து ஆரம்பிக்கிறதை பார்க்க முடியுது. சதுர்த்தி வந்து பார்த்துட்டோம்னா இருபத்தி அஞ்சாம் தேதி சனிக்கிழமை நாளில் இருந்துட்டு இருக்கு. அதே மாதிரி சுப முகூர்த்த தினம்னா அப்படின்னு பார்த்தோம்னா அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி இருக்குது. அதாவது ஐப்பசி மாதம் ரெண்டாம் தேதி, ஐப்பசி மூணு இருபதாம் தேதி, ஐப்பசி மாதம் ஏழாம் தேதி அக்டோபர் இருபத்தி நாலு முகூர்த்தம், இருபத்தி ஏழு முகூர்த்தம். அதே போன்று அக்டோபர் வந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி முகூர்த்தங்கள். இதெல்லாம் வளர்புறை சுப முகூர்த்த தினமாக இந்த தினங்கள் வந்து இருந்துட்டுருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இந்த ஐப்பசி மாதத்தில் ரொம்ப விசேஷமான நிகழ்வுகள் அப்படின்னு சொன்னால் தீபாவளி பண்டிகை இருபதாம் தேதி வந்துடுறது. இருபத்தி ஒன்றாம் தேதி கேதார கௌரி விரதம், இருபத்தி ரெண்டாம் தேதி கந்த சஷ்டி ஆரம்பம். உலகமெங்கும் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை இந்த முருகப்பெரு பக்தர்கள் வழிபடக்கூடிய அற்புதமான விரதம் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு திருவிழா இந்த கந்த சஷ்டி விரதம் திருவிழா. கந்த சஷ்டி இருபத்தி ஏழாம் தேதி கந்த சஷ்டி சூர சம்ஹாரம் வந்து நிகழ்வுகள் வந்து நடக்கக்கூடியதாக இருந்துட்டு இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. அதே மாதிரி பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் பௌர்ணமி வந்து நெக்ஸ்ட் மந்த்து நவம்பர் மாதம் அஞ்சாம் தேதி பௌர்ணமி, ஆறாம் தேதி கிருத்திகை. அதே போன்று பார்த்திங்கன்னா ஒன்றாந்தேதி பதினஞ்சாம் தேதி ஏகாதசி வந்துடுறது. பத்தாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி திதியும், சங்கடஹர சதுர்த்தி எட்டாம் தேதி சனிக்கிழமையும் வந்துடுறது. அதுக்கப்புறம் பிரதோஷம் மூணாம் தேதி திங்கக்கிழமை இருக்குது. இப்படி விசேஷமான நாட்கள் அப்படின்னு சொன்னால் இருக்கக்கூடிய நாட்களில் நம்ம வந்து ஐப்பசி மாதமே ரொம்ப சிறப்பான மாதமாக இருக்குது. இப்போ பன்னெண்டு ராசிக்குண்டான பிரத்யேக பலாபலன்களை நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதல் ராசி ஆன மேஷ ராசி நண்பர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் ரொம்ப சாதகமாக இருக்குது. உங்களுக்கு நிறையா விஷயங்கள் நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்குது. திருமண காரியங்கள் வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. குடும்ப ஒற்றுமை, குடும்ப நன்மைகள்லாம் கூடி வரும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தீரும். அன்பு கூடி வரக்கூடிய அற்புதமான மாதம். குழந்தை வரம் எதிர்பார்த்தவங்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. இடமாற்றம் எதிர்பார்த்தவங்களுக்கு வெற்றிகள் தீரக்கூடிய தரக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதங்கள் இருக்குது. ரொம்ப நாளாக இருந்த மனக்கசப்புகள் தீரும். சொந்த பந்தம் பேசாத இருந்த சொந்த பந்தங்கள்லாம் பேசக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த மாதத்தில் இருக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. பார்ட்னர்ஷிப், அதே மாதிரி தொழிலில் ஒரு ஒர்க்கிங் பார்ட்னர் சேர்த்துட்டு எதைனும் பண்ணுறது, இது போன்ற காரியங்கள் உங்களுக்கு சிறப்பாகவே இருந்துருக்கும். ஐப்பசி மாதத்தில் எங்கேனும் வெளியூர் தூர பிரயாணம், குடும்பத்தில் ஏதேனும் விசேஷங்கள்னால் போய் கலந்து கொள்ளக்கூடிய அற்புதமான மாதம் இந்த ஐப்பசி மாதம். மேஷராசி அன்பர்களுக்கு வழிபடக்கூடிய தெய்வம் பார்த்துட்டோம்னா ஆஞ்சநேயர் வழிபாடு வெற்றி வழிபாடாக அமையும். மேஷம் முதல் மீனராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பலாபலன் நம்ம பார்த்துட்டோம். சரி இருக்கிறவங்க அகலக்கால் வைக்கலாம். மீடியமாக இருக்குன்னு சொல்லும் பொழுது நம்ம நிதானமாக நகரணும். சரி இல்லைன்னு சொல்லும் பொழுது நான் என்ன தெய்வத்தை சொன்னேனோ அந்த தெய்வத்தை வழிபடுறது நல்லது. எப்படி இருந்தாலும் நமக்கு உழைப்பு இருந்ததுன்னா அதுக்கு இறைவன் கொடுக்கக்கூடிய வரப்பிரசாதம் அதிகம்னு சொல்லுவாங்க. செய்யக்கூடிய தர்ம கர்ம காரியங்களை சரியாக செஞ்சால் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் நான் இருந்து காப்பாற்றுவேன்னு கடவுளுடைய வாக்கியம் இருக்குது. அது போன்ற இந்த மாதம் உங்களுக்கு அந்த மாதமாக மாறணும்னு பிரார்த்தனை பண்ணி மீண்டும் சந்திப்போம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரியா ஜோதி சாம்ராட் மகேஷ் ஐயர். அனைவருக்கும் இனிய தித்திக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.